Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 33வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும், முதலாவது பாருங்க, இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியம். சௌக்கியம் அப்படின்னாக்க நல்ல சுகத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க போகிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ என்ன அப்படின்னா, நான் அவர்களுக்கு சௌக்கியமும். அப்போ அவங்க என்ன எப்படி இருக்கிறாங்கன்னா, பலவீனத்தோடு இருக்கிறாங்க, வியாதியோடு இருக்கிறாங்க, ஒருவேளை ஆரோக்கியம் இல்லாமல் அவங்க இருக்கலாம். அதனால தான் இங்கே சொல்லப்படுது பாருங்கள், அவங்களுடைய மனதளவில் அவங்க பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து எங்கள் ஆண்டவர் சொல்லார், நான் அவர்களுக்கு சௌக்கியமும், அடுத்து பாருங்கள் ஆரோக்கியமும், ஆரோக்கியமும், ஆரோக்கியம் இல்லாமல் பலனற்று இருக்கிறார்கள். அப்போ ஒன்று பாருங்க, இந்த சத்தியத்தை இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் நீங்கள் ஒருவேளை சௌக்கியம் இல்லாமல் இருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு முதலாவது ஒரு சௌக்கியத்தை கொடுக்க போகிறார். ஒரு வியாதியில் இருக்கிற உங்களை விடுவிக்க போகிறார். புரியுதுங்களா? வியாதியில் நீங்கள் ஒருவேளை இந்த வசனத்தை பார்க்குறீங்கன்னா இந்த சத்தத்தை கேட்டு சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் எனக்கு சௌக்கியத்தை, எனக்கு நல்ல சுகத்தை. அடுத்து பாருங்க, ஆரோக்கியம் இல்லை, பலனற்று போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஆண்டவர் தரப்போகிறார். ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, ஒருவேளை வியாதி நிமித்தமாக ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம். வியாதிகள் உங்களை தாக்குகிறதுனால நீங்கள் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை ஏதோ ஒரு பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நிமித்தமாக நீங்கள் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம். புரியுதா? உங்களுடைய அந்த ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றி போட போகிறேன் என்று இன்றைக்கு சொல்கிறாங்க. அதான் சொல்கிறார் பாருங்க, ஒன்று சௌக்கியம் கொடுக்க போகிறாராம், ரெண்டு ஆரோக்கியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, ஒருவேளை வியாதி படுக்கையில் இதை நீ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா, எத்தனையோ மருத்துவர்களை பார்த்துட்டோம், எத்தனையோ மருத்துவர்கள் எங்களுக்கு ஆலோசனை சொன்னார்கள், மருந்து சாப்பிட்டுட்டோம், ஆனால் ஒன்றுமே ஒரு ரிலீஃப் ஆகலை, ஒரு விடுதலை ஆகலை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாங்க பாருங்கள், உங்கள் உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் வரப்போகிறது. அல்லேலூயா. உங்களுடைய உடம்பில் இருக்கிற அந்த பலவீனத்தை கர்த்தர் மாற்றப் போகிறாங்க. உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்க போகிறார். அல்லேலூயா. பாருங்கள், யார் கொடுக்க போகிறார் பாருங்கள், ஆரோக்கியமும் வரப்பண்ணி. பாருங்கள், வரப்பண்றது அப்படின்னாக்க அது ஒருவேளை இல்லை, தூரத்திலிருந்து வரலாம், அது பரலோகத்திலிருந்து வரலாம், தேவனிடத்திலிருந்து வரலாம்.
ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிற இடத்துல ஒருவேளை இல்லையே, இது எப்படி வரப்போகுது? ஆண்டவர் சொல்றார், நான் புதுசாக வரப்பண்றேங்கிறாரு. அல்லேலூயா. ஆமாம், உங்களுக்கு இனிமேல் நான் எப்படியா எழும்ப போகிறேன், இனி எப்படி எழுந்து நடக்க போகிறேன் அப்படின்லாம் யோசிக்காதுங்க. உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற தெய்வம் சௌக்கியமும் ஆரோக்கியத்தை அவர் வரப்பண்ண போகிறாராம். ஆமென், அல்லேலூயா. அப்போ எங்கிருந்து வரும்? புதுசாக அவர் உருவாக்கி உனக்கு தரப்போகிறார். ஒருவேளை உன்னுடைய அவயவங்களில் ஏதோ ஒன்று செயலிழந்திருந்தால் கூட அதை புதுசாக ஆண்டவர் உனக்கு உருவாக்கப் போகிறார். அருமையான நண்பர்களே, அந்த அற்புதம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாகவே கர்த்தராகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வார்த்தைகளை நீங்கள் நம்பணும். ஆண்டவர் எனக்கு சௌக்கியத்தை வரப்பண்ணுவார், என்னை சுகப்படுத்துவார், என் பலவீனங்களை மாற்றுவார் என்று இந்த வார்த்தையை நீங்கள் நம்பணும். பாருங்கள், ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி, பாருங்கள், அவர்களை குணமாக்கி. அப்போது அவங்க ஏதோ ஒரு வியாதியில் ஏதோ ஒரு உபத்திரவத்தில் இருக்கிறாங்க இல்லையா? குணமாக்கணும் அப்படின்னாக்க வியாதிப்பட்டு கிடக்கிறாங்க. அந்த வியாதி இருந்துச்சுன்னா ஒன்று சௌக்கியமே இருக்காது, ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் இருக்காது. இப்போ பாருங்கள், அதை ஆண்டவர் வரப்பண்றாராம், அடுத்தவர்களை என்ன செய்றாரு? குணமாக்குகிறாராம். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய சத்தம் அநேகருடைய வியாதிகளை குணமாக்கி இருக்கிறது. ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, குணமாக்க ஆண்டவரால் முடியும். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும்போதே உங்களுடைய சரீரத்துக்குள்ளே ஒரு வல்லமை இறங்கும். உங்களுடைய பலவீனங்கள் எதுவாக இருந்தாலும் அது குணமாகும் என்று சொல்லப்படுகிறது. அதான் நீங்கள் சொன்னார் பாருங்க, இது குணமாகுமா ஆகாதா அப்படின்னு நினைக்காதங்க. இந்த வார்த்தை அப்படி நம்புங்க. அவர் குணமாக்கி பார்த்தீங்களா உங்களை குணமாக்க போகிறார். ஸ்தோத்திரம். இந்த பலவீனத்தை அவர் மாற்ற முடியும், கண்டிப்பாக மாற்ற முடியும். எங்களுடைய ஆலயத்தில் பிளட் கேன்சரில் இருந்ததான ஒரு குட்டி பாப்பா, அவங்களுக்கு ஸ்தோத்திரம் மருத்துவர்களுடைய ஆலோசனையின்படி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் ஒரு விடுதலை இல்லை. ஆனால் தேவ சமூகத்துக்கு வந்து அவங்க ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்களுக்கு பரிபூரணமான விடுதலையை கொடுத்திருக்கிறார். பாருங்கள், 2 கிட்னிகளும் செயலிழந்த ஒரு தம்பி எங்களுடைய ஆலயத்துக்கு வந்தாங்க. அவங்களுக்கு கர்த்தராகிய தேவன், டாக்டர்ஸ் சொல்கிறாங்க அவ்வளோதான், அவன் மரித்து போயிடுவான், இவனுக்கு இனிமேல் மரணம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசி நேரத்தில் அவரை ஆலயத்துக்கு கொண்டு வந்தாங்க. கர்த்தர் அவரை குணமாக்கினார். ஒரு மனிதனை கர்த்தர் குணமாக்க வேண்டும் என்று விரும்பினால் அவனுடைய ஸ்தோத்திரம் மரணத்தை தடைப்படுத்தி மரண விளிம்பிலிருந்து கூட அவனை தூக்கி எடுப்பார். இதோ உங்களிடத்தில் பேசி கொண்டிருக்கிற நானும் கொரோனா வியாதியினால் பாதிக்கப்பட்டு மரணத்தின் தருவாயில் போனேன். சொல்லப்போனால் மரித்து போனேன். அதுக்கப்புறம் தேவன் எனக்கு ஜீவனை கொடுத்தார். அதான் சொல்கிறேன், உங்களையும் கர்த்தர் குணமாக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கி பல லட்ச ரூபாவை நீங்கள் உங்கள் வியாதிகளுக்காக மருத்துவமனையில் செலவு பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனாலும் தேவனையும் நம்புங்க, சர்வ வல்லமையுள்ள தேவனை நம்புங்க. மருத்துவர்களை அணுக வேண்டாம் என்று சொல்லலை, மருத்துவரிடத்தில் போங்கள். ஆனால் இயேசு உங்களுக்கு விடுவிப்பார் என்பதை, இயேசு உங்களை சுகப்படுத்துவார் என்பதை நீங்கள் நம்புனீங்கன்னா அவர் உங்களை எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அவர் உங்களை குணமாக்க வல்லவராக இருக்கிறார். அதான் சொல்றார் பாருங்க, குணமாக்கி, ஆமேன். பாருங்க, அவர்களை குணமாக்க போகிறார். அப்போ இந்த வார்த்தையின்படி உங்களை அவர் குணமாக்க போகிறார். அல்லேலூயா. நம்புறீங்களா பிரதர்? நம்புறீங்களா சிஸ்டர்? நீங்கள் நம்பி பாருங்கள், இயேசுவை நம்பி பாருங்கள். ஸ்தோத்திரம். எத்தனையோ மருந்து மாத்திரைகளெல்லாம் நீங்கள் நம்புனீங்கள, எத்தனையோ இடத்துக்கெல்லாம் போய் வந்தீங்களே. இப்போ இயேசுவை மட்டும் கொஞ்சம் நம்பி பாருங்கள், அவர் உங்களை குணமாக்குவாரா இல்லையா? இப்பொழுதே கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்கும்போதே உன்மேல் ஒரு வல்லமை அனுப்பி கர்த்தர் உன்னை குணமாக்கப் போகிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் இயேசுவை அறிந்தவர்களோ இயேசுவை அறியாதவர்களோ, ஸ்தோத்திரம், நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இயேசுவே என்னை குணமாக்கும் என்று சொன்னீங்கன்னா கண்டிப்பாகவே கர்த்தர் உங்களை குணமாக்குவார். அந்த வார்த்தையை நம்புங்க. குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும், பார்த்தீங்களா, பரிபூரண சமாதானம். சமாதானம் இருக்குமா? வியாதி இருந்துச்சுன்னா சமாதானம். உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க வியாதியோடு இருக்கிறாங்க, உங்களுக்கு சமாதானமாக சாப்பிட முடியுதா? இல்லை மருத்துவமனையில் யாரோ இருக்கிறாங்க, உங்களால் சமாதானமாக சாப்பிட முடியுதா? சமாதானமாக தூங்க முடியுதா? யோசித்து பாருங்கள். அப்போ ஒரு மனுஷன் வியாதிப்படும்போது அவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இருக்காது என்பது ஆண்டவர் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு குணமாக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சமாதானம் கிடைக்கும்ல. ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்களுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ உங்களுடைய உறவினர் யாரோ ஒருத்தவங்களுக்கு வியாதியோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு விடுதலை ஆயிட்டுன்னா, அவங்க குணமாயிட்டாங்கன்னா நீங்கள் சமாதானம் ஆயிடுவீங்களா ஆக மாட்டீங்களா? அதைத்தான் எங்கள் ஆண்டவர் சொன்னார். அப்போ நான் உங்களை குணமாக்கிட்டேன்னா அடுத்தவங்களுக்கு என்னத்தை கொடுக்க போகிறேன்? சமாதானத்தை கொடுக்கிற தேவன். வேதம் சொல்கிறது, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இயேசு அப்பா சமாதானத்தின் பிரபு. சமாதானத்துக்கு அவர்தான் ராஜா. சமாதானத்தின் பிறப்பிடம் அவர்தான். புரியுதுங்களா? இன்னைக்கு எத்தனையோ மக்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். வியாதி மட்டும் இல்லைங்க, வியாதியினால் மட்டுமல்ல, கணவனுடைய குடிப்பழக்கங்கள், பிள்ளைகள் கஞ்சா அடிக்கிறதுனால, பிள்ளைகள் தவறான உறவுகள், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அப்படி யூகித்து பாருங்கள், என்னென்ன விஷயங்களினால இன்றைக்கி மனிதர்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களுக்கு என்ன கொடுக்க போகிறேன்? சமாதானத்தையும், அடுத்து பாருங்க, சமாதானத்தையும் சத்தியத்தையும். அடுத்து என்ன சொல்ல, சமாதானத்தை கொடுக்கறது மட்டுமல்ல, அவர்களுக்கு அடுத்து சத்தியத்தை கொடுக்க போகிறார்.
இந்த சத்தியம்னா எதுங்க? உண்மை இல்லையா? இந்த உண்மை யாரு அப்படின்னு சொன்னால், உண்மை அப்படின்னாக்க அவர் இயேசு மாத்திரமே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். பார்த்தீங்களா? அவர் தான் வழிங்க, அவர் தாங்க சத்தியம். அப்போ சத்தியம்னா இத்தனை காலங்கள் நீங்கள் எதை எதெல்லாமோ பின்பற்றி போனீங்க, அதெல்லாம் விட இயேசுவை பின்பற்றி பாருங்க, இயேசுவை நம்பி பாருங்க. அவர்தான் உண்மையுள்ள தேவன், அவர்தான் உயிருள்ள தேவன். அவரால் மாத்திரம்தான் உங்களை குணப்படுத்த முடியும். அவரால் மட்டும்தான் உங்களுக்கு சமாதானத்தை தர முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தர்றேன்னு ஒருத்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு என்ன செய்றேன், தரேன், இந்த சமாதானத்தை தர்றேன், இந்த விடுதலையை தர்றேன்னு சொல்றார். இன்னொருத்தர் தரமாட்டுக்கிறார், தரவே மாட்டார். அப்போ நீங்கள் யாரை தேடி போவீங்க? அந்த தராமல் ஒருத்தர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவரை தேடி எனக்கு சமாதானம் கொடு, சமாதானம் கொடு அப்படின்னு அவர் எப்படி கொடுக்க முடியும்? அவர்கிட்ட இல்லையே. இவர் ஒருத்தர் வச்சுட்டு இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் தர்றேன், உனக்கு சமாதானத்தை தர்றேன், நான் உனக்கு சத்தியத்தை தர்றேன், நான் உன்னை குணமாக்குறேன், நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துகிறேன், நான் உன்னை நரக வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றுறேன்னு ஒருத்தர் சொல்லி கூவி கூவி அழைச்சிட்டு இருக்கிறாரே, அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு ஏன் மறுக்கிறீர்கள்? ஏன் மறுக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த தேவாதி தேவன் உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொண்டீங்கன்னா அவர் உங்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்கிறார். ஆமென். உங்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற, உங்களை குணமாக்குகிற, உங்களுக்கு சௌக்கியம் கொடுக்கிற, உங்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒரு மதத்தின் தலைவர் அல்ல. அல்லேலூயா. அவர் ஒரு மதவாதியும் அல்ல. அவர் ஒரு மதத்தை உருவாக்கும்படியாக இந்த உலகத்துக்கு வரவில்லை. தயவு செய்து சொல்கிறேன், மனுகுலத்தினுடைய பாவத்தை போக்குவதற்காக, மனிதன் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்களே, அந்த மனிதனுக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாய், அநேகர் வியாதியோடு இருக்கிறார்கள், அவர்களுடைய வியாதிகளை குணமாக்கும்படியாய். இயேசு எத்தனை வியாதிகளை குணமாக்கி இருக்கிறார். இயேசு எத்தனைவருடைய வியாதிகளிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறார். புரியுதா? எத்தனையோ வியாதிகள் நீங்கள் வாசித்த பிறகு எத்தனையோ வியாதிகளை இயேசு குணமாக்கி இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய சின்ன வியாதியை கர்த்தர் குணமாக்க முடியும், அற்புதங்களை செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு அதிசயத்தை இன்றைக்கு கர்த்தர் செய்யப்போகிறார். இந்த வார்த்தைகளை நம்பி மறுபடியும் ஒரு தடவை கூட கேட்டு பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, சௌக்கியம் இல்லாதவர்களை சௌக்கியமாக்கும் ஆண்டவரே. வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிறவர்களை குணமாக்கும். சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடும். சத்தியத்தில் வாழாதவர்களுக்கு சத்தியத்தை கற்றுக்கொடும். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு சௌக்கியம் உண்டாகுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டாகுவதாக என்று ஜெபிக்கிறேன். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரங்களிலே காணப்படுகிற பலவீனங்கள் இப்பொழுதே குணமாகுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். இதோ கர்த்தருடைய வல்லமை அவர்களை தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கவனிக்கிற யாராயிருந்தாலும் தகப்பனே, அவர்களை தொட்டு குணமாக்கும். உங்கள் நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்தும். சத்தியத்தை அவர்களுக்கு போதிப்பீராக, சத்தியத்தை கற்றுக் கொடுப்பீராக.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீரே. அந்த சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய கிருபையை கற்றுக் கொடுங்கப்பா. அப்படி செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களை குணமாக்கப் போகிறார். உங்களுக்கு ஆரோக்கியம் வரப்போகுது, உங்களுக்கு சௌக்கியம் வரப்போகுது. நீங்கள் சத்தியத்தில் வாழ போகிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.